என் பேர் ராகவன், அப்பா பேர் கருப்பசாமி. ஊர் ஆத்துவழி. எனக்கு ஒரு மூணு ஏக்கர் விவசாயம் நல்லா இருக்குது ஆத்துவழியில். காட்டை தாண்டி மூன்றரை கிலோமீட்டருக்கு அப்பால் போட்டு ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது, ஃபாரஸ்ட்டு இருக்குது. அங்கேருந்து வனவிலங்கு பன்னியும் வருது, யானையும் வந்துடுது. நாங்கள் பன்னி வந்தால் கூட நாங்கள் நின்று பற்றி விட்டுருவோம். யானை வந்தால் நாங்கள் எங்கிட்டு கூடி ஐயா போய் பற்றி விட முடியும்? சரின்ட்டு நாங்கள் ஏதோ லைட்டு போட்டோம்னா சரி ஏதோ கா வனவிலங்கு வருது அப்படின்னு நாங்கள் ஒரு லைட்டு இது பண்ணி போட்டோம்னா இபியிலேருந்து என்ன சொல்லுறாங்கன்னா ஒரு லைட்டுக்கு மேலே போடக்கூடாதுன்னு சொல்லி அவங்க இல்லைன்னா சர்வீஸை கட் பண்ணிடுவோம்னு அவங்க சொல்லுதாங்க. சரி, நம்ம அதை கட்டுப்படுத்துக்கு ம வனவிலங்குக்கு இந்த இந்த மாதிரி கம்பியை கட்டுனா என்ன செய்தாங்கன்னா ஃபாரஸ்ட் இது வந்து அவங்க தான் இந்த ஒரு இதை பார்க்கறதுக்காக நான் சொன்னதுக்காக ஒரு வன ஒரு வனக்காவலர் வந்தார். ஐயா இந்த மாதிரி பண்ணி யானை வந்து நைட்டு உழைக்கிருச்சு அப்படின்னு சொல்லி கால் பண்ணினேன் கால் பண்ணேன். அவங்க நைட்டெல்லாம் வரலை, நைட்டு வரலை. நானும் மா மாறி மாறி நான் ஃபோன் பண்ணேன், என் அண்ணன் பையன் ஃபோன் பண்ணான். அப்புறம் அவனை என் அண்ணன் பையனை கூப்பிட்டு காலையிலே நீ நைட்டு யானையை பார்த்தியா, நீ எப்படி எனக்கு அந்நேரம் ஃபோன் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி என் அண்ணன் பையனை மெ மிரட்டினாங்க. அப்புறம் நான் நான் கேட்டேன் ஃபோன் பண்ணி அவங்க அவங்கக்கிட்ட, சார் நான் இப்போ நான் சொல்லி அண்ணா நான் ஒ ஒத்தையில் நிற்கேன், ஒரு யானை காட்டு யானை நிற்கிது, ஒரு அதை நான் வந்து ஒத்தையில் எப்படிங்க சார் நான் போய் பற்ற முடியும், அதனால என் அண்ணன் பையனை கூப்பிட்டேன், நீங்கள் அவனை பார்த்தியான்னு சொல்லி நீங்கள் அவனை மிரட்டுதலே என்னங்க சார்னு சொல்லி கேட்டேன். அப்புறம் நானும் வன வதையில் ஃபாரஸ்ட் ஆஃபீஸுக்கும் போனேன். அவங்க போய் அவங்க என்ன சொல்லுதாங்கன்னா, மிருகங்க வந்தால் எங்களுக்கு நீ ஃபோன் பண்ணி தாமியா சொல்லணும், இது பண்ணி சொல்லவும். நான் அங்கேயும் போனேன்.
எத்தனை ஏக்கர் பயிர் வைக்கிறீங்க நீங்கள் நெல்?
நான் ரெண்டு ஏக்கர் பயிர், மூணு ஏக்கர் பயிர் பயிர் வச்சுருக்கேன். இதை பாருங்கள், இது யானை, இது இந்த இது ஒரு ஏக்கரும் யானை உழ உழைக்கிருக்கு. அப்போ இதை வந்து
மிதித்த பயிர் வந்து மறுபடியும் வருமா இல்லை வராதா?
வராது. மிதித்த பயிர் வந்து அது அப்படியே அந்த சகஜியில் அமுனா நெல்லுக்கு வந்து எப்போவுமே தண்ணி கிடக்கணும். அதனால் அது கீழே அமுங்கிச்சுன்னா அது அப்படியே அந்த நெல் போயிடும், வராது எங்களுக்கு, திரும்ப வரவும் செய்யாது, மீண்டு வராது.
அந்த நெல் வந்து மீண்டும் வராது.
நெல் வந்து மீண்டு வராது, நஷ்டம்தான் எங்களுக்கு, அது நஷ்டம்தான்.
அப்போ அது வந்து நஷ்டம்தான் அது உங்களுக்கு. இதை க வனத்துறைக்கிட்ட சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க அவங்க?
வனத்துறைகிட்ட சொல்லும்போது அவங்க வந்து பார்த்தாங்க, ஏ உனக்கு எங்கேயா எவ்வளோ காடியாக உழைக்கிருக்கு, நீ இதை உழைக்குன்னு இதை உழைக்கிறதுக்காக உனக்கு நாங்கள் இன்னும் வேலை வெட்டி இல்லாமல் இருக்கோமா, இதை வந்து நீ எங்களை வந்து கூப்பிட்டு காட்டுதியா அப்படின்னு சொல்லி நீ ஆமாம் சேதம் அடைஞ்சு வந்து அவங்க இல்லைன்ற இல்லைங்காங்க.
ஆ, சேதம் அடைஞ்சதை வந்து அவங்க இல்லைன்றாங்களா?
இல்லைன்றலாம் இல்லைங்க. அங்கே உனக்கு எங்கேயோ உனக்கு என்ன ஒரே ஏக்கரா உழைக்கிருக்கு, இது மட்டும்தானே.
ஓ, அதிகமாக சேதம் ஏற்பட்டால் தான் வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு பதில் சொல்லுவோம் அப்படின்னு சொல்கிறாங்களா?
ஆ ஆமாம், ஆ அதிகமாக அதிகமாக நீங்கள் அதிகமாக உழைக்கினா தாமே உனக்கு நான் பதில் சொல்ல வேண்டியிருக்கு. இது ஒரு உழைக்கிருக்குன்னு இதை வந்து நான் பார்க்கணுமா?
இதுக்கு முன்னாடி க காட்டு யானை பன்றி எல்லாம் வருமா?
அப் இல்லை, வந்தது கிடையாது. இதுக்கு முன்னாடி வந்து வந்தது கிடையாது.
இப்போ உங்கள் இடம் இடத்துக்கும் ஃபாரஸ்ட்டுக்கும் எவ்வளோ தூரம் இருக்குது?
எங்கள் இடத்துக்கும் ஃபாரஸ்ட்டுக்கும் மூன்றரை கிலோமீட்டர் இருக்குதுங்க.
அங்கேருந்து இங்கே வந்துடுதா?
அங்கேருந்து இங்கே வந்துடுது, அங்கேருந்து இங்கே வந்துடுது, யானையும் வந்துடுது, பன்னியும் வந்துடுது.
ம் ம்
இதுக்கு நாங்கள் இந்த கம்பி வேலி கட்டியிருந்ததுக்காக இந்த இது ஒன்று இதை யாரை கட்டியா கட்ட சொன்னேன்னு சொல்லி இந்த ம வெள்ளத்தில் ரெண்டு கம்பை பொடியும் போட்டுட்டு போயிட்டாங்க.
சரி, கம்பி வேலி எதுக்காக கட்டுறீங்க?
கூலி கொடுக்குது. இந்த வனவிலங்கு உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன பாதுகாப்பு.
கம்பி தட்டின உடனே அது ஓடிடும் அப்படின்ற மாதிரியா?
கம்பி தண்ணி, ஆமாம், கம்பி தட்டின உடனே அது ஓடிரும், தகரத்தை தட்டின உடனே ஓடிரும்.
ஆ, அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க?
ஒன்று இதெல்லாம் கட்டக்கூடாதுங்க.
இது உங்கள் க பட்டா இடமா இல்லை ஃபாரஸ்ட் இடமா?
இது பட்டா இடம், என்ன என்னுடைய சொந்த பட்டா இடம்.
ஆ
எங்கள் ம ம பா பாட்டனா எங்கள் தாத்தா காலத்தில் வாங்கின சொந்த பட்டா இடம் இது.
ஆ, பட்டா இடத்துல இந்த மாதிரி கட்டக்கூடாதுன்றாங்களா?
பட்டா இடத்துல இது மாதிரி கட்டக்கூடாதுங்காங்க, கட்டக்கூடாது, லைட்டு போடக்கூடாதுங்காங்க, வேட்டு அடிக்கக்கூடாதுங்காங்க.
ஆ,
நாய் இதே இல்லை, நாய் ஒரு பத்து நாலு நாலு நாய் போட்டிருந்தா நாயை கூட ஒரு டைம் ம ம வளர்த்ததுக்கு ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி என் நாயவே ஒரு நாலஞ்சு நாயை கொண்டுட்டாங்க இவங்களே.
ம் ஃபாரஸ்ட்காரங்களே கொன்றுறாங்களா?
ஆமாம், என் நாய் வந்து வேட்டையாடுறதுக்கு வச்சுருக்கியா கேட்காங்க.
ஆஹா. ம் ம்
நாய் நீ வேட்டையாடுறதுக்கு வச்சுருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்காங்க.
ம்
ஐயா வேட்டையாடுறதுக்கு நாங்கள் வைக்கல, காட்டில் ஒரு ம இப்படி காவலுக்கு தான் இந்த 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 நாய் கிடக்குது. இது ஏதோ சின்ன நாய்ங்க போய் இதை கூட ஒன்றும் சொல்லலை.
ம் ஆ.
இல்லைன்னா இந்த நாயை கூட நீ நாய் வச்சு வேட்டையாடுன்னு சொல்லி ஒரு வழக்கு போடுவாங்க.
இல்லை, காட்டு விலங்குகள் வந்து பயிரை வந்து அழிக்கிறத கட்டுப்படுத்துறதுக்கு வன அதிகாரிகள் வந்து என்ன சொல்கிறாங்க?
ஒன்று அவங்க வந்து நாங்கள் ம நாங்கள்லாம் ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்காங்க. கட்டு ஒன்றுமே, ஆமாம், நாங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது உனக்கு இப்படி காட்டு வேலை, ஆமாம், பழகிக்கிறோம்.
ஒன்றுமே செய்ய முடியாது, அப்படித்தான் வரும் காட்டு விலங்கு, அதோட தான் பழகிக்கோங்க அப்படின்றாங்களா? வேணும்.
எனக்கு வனவிலங்கு என்னுடைய வயலுக்குள்ளே வராமல் பாதுகாத்துக்கு எனக்கு கொடுக்கணும்.
ம்
ஏன் என்னுடைய நெல் அழிவுக்கு எனக்கு இழப்பீடு கண்டிப்பாக வழங்கணும்.
சரி,
இழப்பீடு வ வழங்கவில்லைன்னா என்னுடைய உயிரை அவங்க எடுத்துக்கிறட்டும். அந்த இந்த நெல் எப்படி இது இது யானை வந்து இந்த நெல்லை மிதித்தாலும் ஒன்று தான், இதுக்கு எண்ணெய் மிதித்து கொண்டாலும் ஒன்று தான். ஆமாம், இது ஆமாம், நாங்கள் அதுதான் எங்களுக்கு சாப்பாடுங்க ஐயா.
அதாவது விவசாயத்தை வந்து நீங்கள் உயிராக நினைக்கிறீங்க.
விவசாயத்தை வச்சு தான் இந்த இதில் விளையிற வச்சு தான் நாங்கள் சாப்பிடணும். குடும்பத்தை இதை வச்சு தான் கொண்டு வர வேண்டியிருக்கும். நான் ஒரு டயாலிசிஸ் பேஷண்ட்டு, நான் அதுக்காக போய் வெளியில் வேலை பார்க்கல. அவங்களுக்கு ஃபாரஸ்ட்டுக்காரங்களுக்கு மாதிரி அரசு எனக்கு மாதம் சம்பளமும் கொடுக்கல. இந்த விளைய நிலத்தை அழிவு பண்ணிருச்சு. இதில் வந்து நான் ஒரு கிட்டத்தட்ட அறுபதாயிரம் வட்டிக்கு வாங்கி போட்டிருக்கேன். இது கருத்து அறுத்த உடனே வட்டிக்காரங்க வந்து என் வீட்டில் வந்து நின்றுக்கிட்டு இருப்பாங்க. நான் அவங்களுக்கு பதில் சொல்லவா, என்னுடைய வீட்டில் வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு நான் பார்க்கவா? இது வந்து எனக்கு அரசு ஏதோ அரசு வந்து இதை பார்த்துட்டு எனக்கு இழப்பீடு ஒரு மனிதாபிமானி அடிப்படையில் இது செஞ்சு கொடுத்தா போதுங்க ஐயா.